பாராளுமன்றத்தின் செலவுகள் தொடர்பாக முன்னெடுக்கப்படும் கணக்காய்வின் பின்னர் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சபாநாயகரிடம் இன்று வேண்டுகோள் விடுத்தார். சபாநாயகர்களின் செலவினங்கள் தொடர்பில் வெளிக்கொணரப்பட்ட தகவல்களுக்கு முன்னாள் சபாநாயகர் வழங்கிய பதில் தொடர்பில் சபை முதல்வர் இன்று மீண்டும் கருத்து வெளியிட்டார்.
ගරු කතානායකතුමනි, පසුගිය පෙබරවාරි මාස 27 වනදා එවකට කතානායකතුමා හිටපු මහින්ද යාපා අබේවර්ධන මහතා ව්‍යාජයන් බවට හැඟවෙන ආකාරයට සහ මාත් සම්බන්ධ වගකීම් විදිහට ඉදිරිපත් කළ බව හැඟවෙන ආකාරයෙන් ප්‍රකාශ
கௌரவ சபாநாயகரே, கடந்த பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன குறித்த தகவல்கள் போலியானவை என உணர்த்தும் வகையில் நான் அந்த தகவல்களை பொறுப்பற்ற முறையில் முன்வைத்ததாகவும் கூறியுள்ளார். நான் ஏற்கனவே முன்வைத்த தகவல்கள் தொடர்பில் மேலும் சில கருத்துக்களை தெரிவிப்பதற்கு எதிர்பார்க்கின்றேன்.
ගරු කතානායකතුමනි, අද දින මෙම සභාව ඇමතීම මගින් ඉහතින් මාධ්‍යයෙන් සඳහන් වූ නඩුව සම්බන්ධයෙන් වැඩිදුර කරුණු පැහැදිලි කිරීමක් සිදු කිරීම අපේක්ෂා කරනවා.
முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன 2023ஆம் ஆண்டு 9வது பாராளுமன்றத்தில் 8 வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார். இதற்காக 26 மில்லியன் ரூபாவுக்கான எரிபொருள் பயன்படுத்தப்பட்டுள்ளது.
කතානායකතුමනි, කතානායක මහින්ද යාපා අබේවර්ධන මහතා සීමා පාර්ලිමේන්තු මන්ත්‍රීතුමා වාහන 8ක් භාවිත කරලා තිබෙනවා.
அதனை பாராளுமன்றத்தின் நிதி பணிப்பாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். நான் அதனை ஹன்சாட்டிற்காக முன்வைக்கின்றேன். 2023ஆம் ஆண்டு முழுவதும் பிரதி சபாநாயகராக அஜித் ராஜபக்ச இருந்தார் என நினைக்கின்றேன்.
මිලියන 26ක ඉන්ධන තිබෙනවා.
அவர் 6 வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார். 14 மில்லியன் ரூபாவை எரிபொருளுக்கு செலவிட்டுள்ளார்.
පාර්ලිමේන්තුවේ කතානායකතුමා
9வது பாராளுமன்றத்தின் குழுக்களின் பிரதி தவிசாளர் 4 வாகனங்களையும் 7.8 மில்லியன் 78 லட்சம் ரூபாய் எரிபொருளையும் பயன்படுத்தியுள்ளார்.
2023 වර්ෂයේ
2024ஆம் ஆண்டின் முதல் 9 மாதங்களில் அவர் இந்த செலவை செய்துள்ளார்.
ඉන්ධන වියදම් ලබා ඊට පස්සේ නවවෙනි පාර්ලිමේන්තුවේ නියෝජ්‍ය කාරක සභාපති ඔහු වාහන දෙකකුත් මිලියන 42 ලක්ෂ 78ක භාවිතා කරලා තිබෙනවා.
முன்னாள் பிரதி சபாநாயகர் 13 மில்லியன் ரூபாவிற்கான எரிபொருளை பயன்படுத்தியுள்ளார். அவர் 6 வாகனங்களை பயன்படுத்தியிருந்தார். 2024ஆம் ஆண்டின் முதல் 9 மாதங்களில் அவர் இவற்றை பயன்படுத்தியிருந்தார். முன்னாள் குழுக்களின் பிரதி தவிசாளர் 4 வாகனங்களுடன் 7.2 மில்லியன் ரூபாய் எரிபொருளை பயன்படுத்தியுள்ளார்.
2024 වර්ෂයේදී කතානායකතුමා වාහන 9ක් තමයි ඉන්ධන 33 සිට භාවිතා කරලා තිබෙනවා.
இந்த அனைத்து தகவல்களையும் பாராளுமன்றத்தின் நிதி பணிப்பாளர் ஜி சரத்குமார் உறுதிப்படுத்தியுள்ளார்.
2024 වර්ෂයේ පළවෙනි මාස 9 ඒ වගේම කතානායකතුමා මේ 13ට ඉන්ධන භාවිතා කරලා තිබෙනවා වාහන 6ක් භාවිතා කරලා තිබෙනවා.
2024ஆம் ஆண்டின் முதல் 1.5 மாத கால பகுதியில் புதிய சபாநாயகர் பயன்படுத்திய வாகனத்திற்கான எரிபொருள் செலவு 1,23,000 ரூபாவாகும்.
2024 වර්ෂයේ පළවෙනි මාස 9 හිටපු නියෝජ්‍ය කාරක සභාපතිතුමා වාහන 4ක් සමග මිලියන 7.2ක ඉන්ධන භාවිතා කරලා තිබෙනවා.
குறித்த காலப்பகுதிக்கான பிரதி சபாநாயகரின் எரிபொருள் செலவு 45,000 ரூபாவாகும். பிரதி குழுக்களின் தவிசாளரது எரிபொருள் செலவு 18,000 ரூபாவாகும்.
මේ සියල්ලම පාර්ලිමේන්තුවේ ෆයිනෑන්ස් ජී සරත් කුමාර මැතිතුමා විසින් සනාථ කොට තිබෙනවා.
பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி வரை சபாநாயகரே, உங்களது எரிபொருள் செலவு 1,23,000 ரூபாவாகும். பிரதி சபாநாயகரின் எரிபொருள் செலவு 25,000 ரூபாவாகும்.
2024 වර්ෂයේ පළවෙනි මාස එකහමාරේ කතානායකතුමා විසින් භාවිතා කරන ඉන්ධන වියදම 1,23,000යි.
இந்த அனைத்து தகவல்களையும் நான் ஹன்சாட்டிற்காக முன்வைக்கின்றேன். அறிக்கைகளை மாத்திரம் முன்வைப்பதல்ல, நீங்கள் முன்மாதிரியாக செயற்பட்டுள்ளீர்கள்.
ඊට පස්සේ නියෝජ්‍ය කතානායකතුමාගේ ඉන්ධන වියදම එම කාලේ 45,000යි රුපියල්.
அதனை பாராட்டுகின்றோம். உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம். உங்களது விருப்பத்திற்கு அமைய கணக்காய்வின் தீர்மானங்களுக்கு அமைய தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்க முடியுமாயின் அது தொடர்பிலும் கவனம் செலுத்துங்கள்.
නියෝජ්‍ය කාරක සභාපතිතුමාගේ වියදම 18,000යි. පෙබරවාරි 25 දක්වා ගරු අවශ්‍ය කරන නීතිමය ක්‍රියාමාර්ග උනත් ගන්න පුළුවන් නම් ඒ පිළිබඳවත් කල්පනා කරන්න කියලා බොහොම ස්තුතියි.
நன்றி.